அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளியில் பள்ளி ஆண்டு விழாவிற்கான வரவேற்புரை எவ்வாறு வழங்க வேண்டும் என்பதை இந்த காணொளியில் முழுமையாக பார்க்கலாம். முதலாவதாக வரவேற்புரை. தழுவ கொம்பின்றி தடுமாறிய முல்லைக் கொடிக்கு தேரீந்த பாரியைப் போல் தங்கள் குழந்தைகளின் எதிர்காலத்தை நினைத்து ஏங்கிய போது அவர்களின் கனவுகளை தாங்கி ஏந்தி நின்றது எம் பள்ளி. இந்நகரில் அன்று முதல் இன்று வரை பல ஆண்டுகளாக கல்வியை சேவை நோக்கில் குழந்தைகளின் தேவையை அறிந்து நிறைவேற்றி வரும் ஒரே கல்வி நிறுவனம் எம் கல்வி நிறுவனம். எம் பள்ளியின் ஆண்டு விழாவிற்கு வருகை தந்துள்ள அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறோம். விழா என்றாலே விருந்துண்டு. கட்டாயம் விழா என்றாலே விருந்துண்டு. ஆண்டு விழா என்றால் சிறப்பு விருந்தினர் இல்லாமலா? ஐயா, பூவோடு சேர்ந்து நார் மட்டுமல்ல, தங்கள் வருகையால் எங்கள் பள்ளியும் எங்கும் மணம் வீசுகிறது. உலகில் புனிதமான இடங்கள் இரண்டு, ஒன்று கருவறை, மற்றொன்று வகுப்பறை. கருவறையில் எங்கள் மாணவ செல்வங்களை ஈன்றெடுத்த பெற்றோர்களையும் அவர்களை தத்தெடுத்து அறிவு புகட்டும் ஆசிரிய பெருமக்களையும் ஆண்டு விழாவிற்கு வருக வருக என வாழ்த்தி வரவேற்கிறோம். சிறப்பு விருந்தினர் அவர்களையும் எம் பள்ளியின் முதல்வர் மற்றும் தாளாளர் அவர்களையும் மேடைக்கு குத்துவிளக்கேற்ற அன்புடன் அழைக்கின்றோம். அடுத்ததாக குத்துவிளக்கேற்றுதல். குத்துவிளக்கு ஏற்றும் போது இதை வாசிக்கலாம். இரவின் முகம் இருள், இரவின் முகம் இருள், சுடர்விடும் தீபம் இருளை போக்கி ஒளியை அருளும். சுடர்விடும் தீபம் இருளை போக்கி ஒளியை அருளும். இத்தீபமோ இருளை ஒளியாக்கும், இன்பத்தை இரட்டிப்பாக்கும், கனவுகளை நினைவாக்கும், கடவுளின் அருளை ஒளியாக்கும், காத்திருந்த நேரத்தை கனியாக்கும். இவ்விழா இனிதே ஆரம்பமாக மங்கள விளக்கேற்றி விழாவை சிறப்பித்த சிறப்பு விருந்தினர் அவர்களையும் எம் பள்ளியின் முதல்வர் மற்றும் தாளாளர்
அவர்களுக்கும் எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்ததாக நன்றியுரை எவ்வாறு வழங்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்கலாம். ஆதிக்கும் அந்தம் உண்டு, ஆதிக்கும் அந்தம் உண்டு. அவ்வாறே இவ்விழாவும் நிறைவடையும் நேரம் நெருங்கிவிட்டது. காலம் கடந்து விட்டது, காரிருள் சூழ்ந்து கொண்டது. காலம் கடந்து விட்டது, காரிருள் சூழ்ந்து கொண்டது. வெய்யோன் ஒளிந்து கொண்டான், வெண்ணிலவும் ஒளி வீசத் தொடங்கிவிட்டது. வெய்யோன் ஒளிந்து கொண்டான், வெண்ணிலவும் ஒளி வீசத் தொடங்கிவிட்டது. கூவிய குயில்களும் கூடு போய் சேர்ந்திருக்கக்கூடும். கூவிய குயில்களும் கூடு போய் சேர்ந்திருக்கக்கூடும். ஆடிய மயில்களும் காடு போய் அயர்ந்து உறங்கியிருக்கக்கூடும். ஆடிய மயில்களும் காடு போய் அயர்ந்து உறங்கியிருக்கக்கூடும். கண் கொட்டும் நேரத்தில் கண் கொட்டும் நேரத்தில் கண் சிமிட்டாது இவ்வளவு நேரம் இந்த குயில்களின் குரலினையும் மயில்களின் நடனத்தையும் அமைதியாய் கண்டுகளித்த பெற்றோர்களுக்கும் பொதுமக்களுக்கும் எம் பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சிந்தைக்கு இன்பம் அளித்த சிறுவர்களுக்கும் சிறப்பு விருந் சிறப்பு விருந்தினராய் வந்து விந்தை செய்த எங்கள் மதிப்புக்குரிய ஐயா அவர்களுக்கும் இந்நேரத்தில் நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறோம். இவ்விழா பாங்காய் நடைபெற இவ்வளவு நேரம் பாதுகாப்பாய் நின்ற சாரணர் படை மாணவர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி. குழந்தைகளின் மனதில் குழந்தைகளின் மனதில் புதைந்துள்ள ஆசைகளையெல்லாம் ஊர் பார்க்க மேடையேற்றி உள்ளம் மகிழ பாராட்டி நெஞ்சம் மறக்க முடியாத நினைவுகளை ஏற்படுத்தி தந்த எம் பள்ளியின் முதல்வர் மற்றும் தாளாளர் அவர்களுக்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். உறங்கும் நேரம் இரவு, உறங்கும் நேரம் இரவு, அதில் உலா போகும் கனவு, உலா போகும் இரவை விழா கோலமாக்கிய ஒவ்வொரு உறவுகளுக்கும் எங்கள் நெஞ்சார்ந்த நன்றி. இவ்வாண்டு விழாவிற்கு வந்து வருகை புரிந்துள்ள ஒவ்வொருவருக்கும் எங்கள் நன்றியை எம் பள்ளியின் சார்பாக காணிக்கையாக்குகிறோம். இது போன்ற பள்ளி விழாக்களுக்கான வாழ்த்துரை, நன்றியுரை இவற்றை நீங்கள் காண விரும்பினால் விரிவானம் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பள்ளி விழாக்களுக்கென்றே ஒரு புத்தகம் வெளியிட்டுள்ளேன். பள்ளி விழாக்களுக்கான வரவேற்புரை என்ற புத்தகம் அமேசான் கிண்டலில் உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான லிங்க் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. வாசித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.